தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை கலைக்க தமிழக DGP சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள எஸ்பி, டிஎஸ்பி சிறப்பு படைகளை கலைக்க DGP சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளையும் கலைக்க DGP உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்தை மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையினர் விசாரணை என்ற பெயரில் அடித்துக் கொன்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை கலைக்க தமிழக DGP சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள எஸ்பி, டிஎஸ்பி சிறப்பு படைகளை கலைக்க DGP சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளதாக தகவல். காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளையும் கலைக்க DGP சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்தை மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையினர் விசாரணை என்ற பெயரில் அடித்துக் கொன்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தி. காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை கலைக்க தமிழக DGP சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள எஸ்பி, டிஎஸ்பி சிறப்பு படைகளை கலைக்க DGP சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளையும் கலைக்க டிஎஸ்பி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளதாக தகவல். திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்தை மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையினர் விசாரணை என்ற பெயரில் அடித்துக் கொன்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.